அண்ணா ஆணைப்படி எங்கள் மாநில பொதுச் செயலாளர் திரு புஸ்ஸி ஆனந்த் சார் அவர்கள் அறிவித்தபடி இந்த திருவள்ளூரில் திருவள்ளூர் தெற்கு மாவட்டம் திருவள்ளூர் தொகுதி பூந்தமல்லி தொகுதி சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு வருகை தந்திருக்கும் நகரம், ஒன்றியம், வழக்கறிஞர் அணி, மாணவர் அணி, தொண்டர் அணி, மகளிர் அணி, இளைஞர் அணி அனைத்து நிர்வாகிகளும் வருக வருக என வரவேற்கிறோம். இவங்க எல்லாம் பேசிட்டாங்க, நான் ஒண்ணுமே பேசுறதுக்கு இல்லை. நம்ம அட்வொகேட், ஹைகோர்ட் அட்வொகேட் எல்லா தெளிவு தெளிவு எல்லாத்தையும் புட்டு புட்டு வச்சிட்டாரு அண்ணன். அதனால மோடிஜி அவர்களே, நீங்க போட்ட சட்டத்தை உடனடியாக வாபஸ் பெறணும். நீங்க வாபஸ் பெறலைன்னா எங்கள் தமிழக வெற்றி கழகம் டெல்லியிலே வந்து நாடாளுமன்றத்தை முற்றுகையிடுவோம். எங்க தளபதி ஒரு கண்ணு அடிச்சா போதும், ஒரு கை கட்டினா போதும், டெல்லியிலே நாங்க நாடாளுமன்றத்தை முற்றுகையிடுவோம். இந்த வக்ஃபு சட்டத்தை உடனடியாக நீங்க வாபஸ் பெறணும். வாபஸ் பெறலைன்னா எங்கள் இஸ்லாமிய சகோதரர்களுக்கு எங்கள் தமிழக வெற்றி கழகம் தலைவர் தளபதி என்றென்றும் துணை நிற்பார். இது இப்ப மட்டும் இல்ல, இஸ்லாமிய மக்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா.